பேரூர் வந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மெயினாக எதுக்கு இங்கே வந்து பண்ணுறாங்கன்னா, பெரிய பிதர்களுக்கு வந்து பண்ணுறது வந்து நிறைய பேருக்கு மோட்சம் கிடைக்குங்கிறது. பழமையான சிவன் கோயில் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஸ்தலம் கூட. சுற்று வட்டாரத்தில் இங்கே வந்து இவ்வளோ பெரிய மண்டபமோ இவ்வளோ சிறப்பாக பண்ணுறதுக்கு இங்கே பெருசாக வேறு எதுவும் கிடையாது. இங்கே வந்து பண்ணால் ரொம்ப மகிமை, பிதர்களுக்கும் நல்லா முன்னோர்களுக்கும் மோட்சமாகுதுன்னு ஐதீகத்தில் மக்கள் நிறைய பேர் இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா புதிதாக வந்து தர்ப்பண மண்டபம் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி செலவில் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஐம்பத்தி நாலு மண்டபங்களும் வந்து தனித்தனியாக கட்டியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து பேரூர் கோயிலில் ஒரு முக்தி தலங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேர சோழர் பாண்டியன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆதிசங்கர தாயாருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து தர்ப்பணம் பண்ணக்கூடிய இந்த இடம் தாங்க. ஆத்ம பூஜை காசி ராமேஸ்வரம் என்ன செய்த பலன் கிடைக்குமோ அந்த பலன் தான் இந்த பேரூர் வந்து பட்டீஸ்வரன் கோயிலில் வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணோம்னா அதுக்கு உண்டான நிகரான பலன் வந்து இந்த நொய்யல் ஆற்றுல நமக்கு கிடைக்குங்க. இந்த பேரூரோர் நொய்யல் ஆற்றுல இறந்தவங்களோட அஸ்தி எலும்பு கரைச்சோம்னா அது வந்து பின்னால் பார்த்தீங்கன்னா அப்படியே கல்லாக மாறக்கூடிய இடம்தாங்க இந்த நொய்யல் ஆறுங்க. உங்களுக்கு இதான் வந்து புதுசாக வந்து நம்ம ஆற்று பக்கத்தில் வந்து தர்ப்பணம் ஒன்று கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது பதினஞ்சு கோடி செலவில் வந்து இந்த மடம் வந்து கட்டியிருக்காங்க. இது யார் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லறம்னு சொல்லி இந்த அறக்கட்டளையில் தான் அவங்க தான் வந்து இந்த ஒரு தர்ப்பண மண்டபம் நம்ம கட்டியிருக்காங்க. இந்த முன்னோர்களும் இப்போ இந்த தர்ப்பணம் பண்ணுறதுக்கு புதுசாக கட்டியிருக்க இந்த மண்டபம் தாங்க. நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒம்பது தூண்கள் இருக்குது. இது ஒம்பது தூண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நவகிரக தூணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சாமி வந்து இது பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து தர்ப்பண மண்டபம் வந்து கொஞ்சம் மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா டெய்லியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் பேர்லேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் மேலே வருவாங்க. அது முக்கியமான விழா காலம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பத்தாயிரம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் வரக்கூடிய இடம் தாங்க இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுங்க. இந்த தர்ப்பண மண்டபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தா நவகிரக தூண் இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கும் மண்டபம் தங்கு தனியாக கட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து தங்கும் மண்டபங்க. இது வந்து வெயிட்டிங் ஹால் மாதிரி இருக்குங்க. வந்து எத்தனை பேர் தங்கினாலும் இங்கே வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாம் தனித்தனியாக வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வந்து தனித்தனி மண்டபம் வச்சு வந்து இந்த இது கட்டியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புரோகிதர்கள் வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய இடம் வந்து அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகவே கட்டியிருக்காங்க. நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு நீங்கள் முன்பதிவு போகணுன்னா இவர் இப்போ முப்பத்தி நாலு நம்பரில் போகிற சுந்தரராஜனுங்க. ரொம்ப எளிமை, எல்லாத்துக்கும் அன்னி அன்பாக பழகுவாருங்க. நீங்கள் ஏதாவது நீங்கள் வந்து விழாக்காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்ததுன்னா இவரோட நம்பர் வந்து நான் கொடுத்துருக்குங்க. நீங்கள் வந்து நீங்கள் முன்பதிவு பண்ணிவிட்டு இவரை சுந்தரராஜர் புரோகிதர்கிட்ட போய் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணுறதுக்கு போகலாங்க. நீங்கள் அது உங்களுக்கு ஏதாவது எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக இவர்கிட்ட வந்து வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து விளக்கம் கேட்கலாங்க.
முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த படித்துறை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சின்ன ஐம்பது அடி தாங்க இருக்குது. அதாவது அந்த பாலத்து பக்கத்தால் அந்த விநாயகர் அந்த அரச மரத்துக்கு கீழே தான் நம்ம இறங்கி போவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது அடியில் வந்து புதுசாக அந்த மாதிரி ஸ்டெப்ஸில் இறங்கி ஆற்றுல போய் நம்ம தண்ணி எடுத்துகிட்டு ஆற்றுல குளிக்கிறது பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நீட்டாக வந்து நம்ம இந்த நல்லார் அறக்கட்டளை சார்பாக வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதையும் நீட்டாக கட்டி விட்ருக்காங்க. இந்த ஆற்றுல தான் பார்த்தீங்கன்னா வந்து அஸ்தி வந்து நம்ம கரைப்பாங்க. அந்த அஸ்தி நீ கரைச்சாவே பார்த்தீங்கன்னா அந்த அஸ்தி அந்த எலும்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கல்லாக மாறக்கூடிய இந்த இடம்தாங்க இந்த நொய்யல் ஆற்று இதுங்க. இதுக்கு இந்த காசி இந்த ராமேஸ்வரருக்கு அந்த தர்ப்பணம் அங்கே என்ன தர்ப்பணம் பண்ணுறோமோ அதே அதுக்கு நிகரான இடம் தான் இந்த நொய்யல் ஆறுங்க. இந்த புதிய தர்ப்பண மடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குங்க. அதே மாதிரி டூ வீலர் பார்க்கிங் இருக்குங்க. இப்போ டூ வீலர் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அஞ்சு ரூபா வாங்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காருக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இடமும் இருக்குங்க. நீங்கள் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து இடம்லாம் பார்க்கிங்லேயே இருக்காதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய பார்க்கிங்லாம் கட்டி விட்ருக்காங்க. நீங்கள் கோயிலுக்கு முன்னால் நிறுத்திக்கலாங்க. அங்கேருந்து கோயில் முன்னால் நிறுத்திட்டு அப்படியே நடந்து வரலாங்க. இல்லைன்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய இடமும் இருக்குது. டூ வீலர் தனியாகவும் காருக்கும் தனியாகவும் பார்க்கிங்லாம் இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு அதே மாதிரி கேரளாலேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து கேரளாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உக்கடத்துலேருந்து இறங்கி நீங்கள் டவுன் ஹால் வந்துடுங்க. டவுன் ஹால்லேருந்து வந்து அங்கேருந்து நிறைய பஸ் இருக்குங்க. அதேமாதிரி காந்திபுரத்துலையும் வந்தீங்கன்னா காந்திபுரத்தில் நிறைய டவுன் பஸ்ஸெல்லாம் இருக்குதுங்க. எல்லாம் காந்திபுரத்துலேருந்து நேராக வந்து டவுன் ஹால் வருங்க. டவுன் ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பேரூருக்கு வந்து பஸ் இருக்குங்க. அதேமாதிரி கால் டாக்ஸி வர மாதிரி இருந்தீங்கன்னா ரெட் டாக்ஸி வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தாங்க வந்து உங்களுக்கு வந்து சிட்டியிலேருந்து பேரூருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குங்க. நண்பர்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அந்த ஆடிப்பெருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் அந்த ஒரு அந்த சுந்தரராஜன் இந்த புரோகித நம்பர் கொடுத்துருக்குங்க. அதுக்கு வந்து நீங்கள் க வந்து முன்பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் கால் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் அவர் வந்து டைம் கொடுப்பாருங்க. நம்ம நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அவர்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் நிறைய பேர் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து நீங்கள் பேரூர் தர்ப்பணம் போன போனால் அவங்களுக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.